உங்களுக்கு தெரியும், பொறுப்புக்கூறல் விஷயம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஐநாவுடைய மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வரப்போவதாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு முன்பதாக வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்படி வார ஒரு நோக்கம் இருக்கு. அப்படி சொல்லப்பட்ட ஒரு நிலையிலே வடகிழக்கை சார்ந்த மனித உரிமைகள் அமைப்புகள் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினார், ஒரு மகஜர் ஒன்று கொடுத்திருந்தார். செப்டம்பர் ஐநா மனித உரிமை பேரவையுடைய அமர்வுகள் முடிகிற வரைக்கும் இங்கே வராதீர்கள், ஏனென்றால் நீங்கள் இந்த நேரம் அதுக்கு முதல் இங்கே வந்தீங்கன்னா அரசாங்கம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்க விரும்புகின்ற அத்தனை வாக்குறுதிகளையும் கொடுத்து செப்டம்பர் மாதம் வரப்போகின்ற அந்த தீர்மானத்தை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தலாமோ அந்த அளவுக்கு பலவீனப்படுத்துறதுக்கு அவன் முழு முயற்சியையும் அதை செய்து இறுதியிலே அந்த தீர்மானம் பலவீனப்பட்டதுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அந்த கருத்தை வலியுறுத்தி கொடுத்திருந்தார். தெற்கிலே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நூறு செயற்பாட்டாளர்கள் அமைப்புகளும் கூட அவசரமாக வந்து நீங்கள் வராதீர்கள் என்று சொல்லி அவரிடம் வந்து ஒரு கோரிக்கை விடப்பட்டிருந்தார். அதெல்லாத்தையும் மீறிதான் அந்த ஆணையாளர் வருகிறார். அப்ப அந்த ஆணையாளர் வந்த பொழுது எனக்கு துரதிருஷ்டவசமாக நான் இங்கே இருக்க முடியாத, தவிர்க்க முடியாமல் எனக்கு இங்கே இருக்க முடியாத ஒரு காலம். அப்போ நாங்கள் முடிவெடுத்திருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி ஒரு பொது கடிதம் உண்டு. தமிழ் கட்சிகள், மனித உரிமை அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் அனுப்பியிருந்தோம். பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயங்கள் நாலு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தோம். அந்த கடிதத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவராக திரு சம்பந்தன் அவர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நானும், தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக திரு விக்னேஸ்வரன் அவர்களும், எங்களுடைய திருகோண மாவட்ட ஆயர் அவர்களும், வேலன் சுவாமிகள் அவர்களும், எத்தனையோ சிவில் அமைப்புகள் காணாமலாக்கப்பட்டோர், அப்படி எத்தனையோ மனித உரிமை விடயங்களிலே மிக உறுதியாக பயணிக்கிற அமைப்புகளும் இணைந்து அதில் கையொப்பமிட்ட ஒரு கடிதம். அந்த கடிதம் இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மிகவும் பொருத்தமான ஒரு கடிதம். உண்மையிலே தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் விஷயம் நூற்றுக்கு நூறு வீதமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாதையை எடுத்து காட்டுகின்ற ஒரு கடிதமாக அது அமைந்தது. அப்ப அந்த கடிதத்தை நாங்கள் அனைவரையும் கொண்டு திரும்பவும் வலியுறுத்த வேண்டும் என்று விரும்பின ஒரு இடத்துல நாங்கள் அந்த முயற்சியை மேற்கொண்டு அதில் உண்மை சொல்லணும் வந்து நாங்கள் வெற்றியும் அடைந்தோம். அனைத்து தரப்புகளும் வந்து அதில் கையொப்பமிட்டவை. அந்த கடிதம் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளை சந்தித்த இடத்துல திரு சிங்கம் அவர்கள் தமிழ் சிவில் சமூக அமைய சார்பாக அவர் ஊடாக வந்து அது வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கடிதம் நாங்கள் வழங்கின பொழுது செம்மணியையும் உள்வாங்கித்தான் நாங்கள் அதை கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அது இப்ப இருக்கிற சூழல் பொறுப்பு கூறல் படிப்படியாக வந்து குறைச்சி குறைச்சி இன்றைக்கு ஒரு பேச்சு பொருளாகவே போர் காலத்தில் நடைபெற்ற இனப்படுகொலை சம்பந்தமான முயற்சிகள் கிட்டத்தட்ட சைவருக்கு வருகின்ற அளவுக்கு படிப்படியாக குறைச்சி கொண்டு வந்து விட்டு அது இன்றைக்கு ஒரு பேச்சு பொருளாக கொண்டு இல்லாத அளவுக்கு அதை பலவீனப்படுத்தி இருக்கிறோம். கடந்த தீர்மானத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு உள்ளக விசாரணை தான் வலியுறுத்தி, அரசாங்கத்தை வந்து விசாரிக்க சொல்லி தான் வலியுறுத்தி இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதுவும் அந்த தீர்மானத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா போர் கடைசி கட்டங்களை, போர்னா கடைசி கட்டங்களில் நடந்த விஷயங்களை மட்டும்தான் விசாரிக்கப்பட வேண்டும் என்றதுதான் அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து அந்த தீர்மானத்துடைய குறிக்கோளாக இருந்திருக்கு. செம்மணி போர் நடைபெற்ற காலத்திலே தான் நடைபெற்றது. ஆனால் இந்த தீர்மானம் விரும்புகின்ற அந்த காலப்பகுதிக்கு வெளியீடு ஒரு புது தீர்மானம் செப்டம்பர் வரை இருக்கு. செம்மணி எப்போ மறக்கப்பட்ட ஒரு விஷயம். வெறுமனே பதினைஞ்சு சடலங்களை வந்து கண்டுபிடிச்ச இடத்துல வேற எந்த ஒரு முயற்சியும் அந்த சூழ்நிலை வந்து விசாரிக்கிறது கூட அரசாங்கம் அன்னைக்கு எடுக்கல. அந்த பதினைஞ்சோட வந்து நான் நினைக்கிறேன் திரு லக்ஷ்மண் கதிர்காமர் வெளிவிவகார அமைச்சராக இருக்கிற இடத்துல வந்து இது ஒரு பொய், இப்படி ஒரு மாஸ் கிரேவ்ஸும் இல்லை. ஒரு குற்றவாளி வந்து ஒரு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு இடத்துல அந்த கோபத்துல வந்து அவர் எல்லாத்தையும் அரசாங்கம் மேல சுட்டிக்காட்ட விரும்புகிற ஒரு நிலையில தான் அவருடைய அந்த வாக்குமூலம் இருந்ததே தவிர அதுல ஒரு உண்மைத்தன்மையும் இல்லை என்று சொல்லி அதை நிரந்தரமா மூடி அப்படியே கிடப்பில போடுறதுக்கு தான் அவர்களோட முழு முயற்சியும் இருந்தது. அவர்கள் மட்டும் இல்லை, சந்திரிகாண்ட அரசாங்கம் மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு வந்து ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் கூட உங்கள் ஒன்றும் எடுத்து பார்க்கறதுக்கு விரும்பவே இல்லை. ராஜபக்ச பற்றி வந்து நாங்கள் பேர்ந்து சொல்ல தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு செம்மணி முற்றுமுழுதாக அது ஒரு பொய். அப்படி அறுநூறு உடல்களே அப்படி கொல்லப்பட்டு புதைக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டு ஒரு முடிவாக இருந்த ஒரு நிலையிலே தான் இந்த செம்மணியினுடைய இந்த கண்டுபிடிப்பு நடைபெற்றது. ஆகவே அது எங்களுக்கு ரெண்டு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகின்றது. ரெண்டு சந்தர்ப்பம். முதலாவது சந்தர்ப்பம், அந்த ஜெனீவாவில் இருக்கக்கூடிய இந்த சர்வதேச சமூகம் கொச்சைப்படுத்தி அதை முடக்கிறதுக்கு அந்த போரோட கடைசி கட்டத்தை மட்டும் விசாரிக்க சொல்லி சொல்ற அந்த முயற்சியை கேள்விக்குட்படுத்தி அதை முழுக்க பின்னுக்கு விரும்பின அளவுக்கு பின்னுக்கு போய் இந்த மக்களுக்கு நடக்கிற அந்த அநியாயங்களை வந்து விசாரிக்கக்கூடிய ஒரு ஒரு கால வரையை வந்து நாங்கள் நீடிக்க வேணும் என்ற ஒரு ஒரு நிலைமையை உயிர் கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ரெண்டாவது விடயம், இந்த செம்மணி இந்த அளவுக்கு வந்திருக்கிறதோடு வேறு வேறு இடங்கள்ல முல்லைத்தீவுல போன வந்து மாஸ் கிரேவ்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே இது ஒரு ஜெனசைடுக்குரிய ஒரு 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 சூழலை திரும்பவும் துறக்க வச்சு விசாரிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துகின்றது. அதாவது இது நடந்தது வெறுமனே இந்த ரெண்டு தரப்புகளுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு போர் இல்லை. தரப்புகள் மோதுறாங்க, மோதுற இடத்துல வந்து நடக்கிற அநியாயங்களுக்கு வந்து ஒரு விசாரணை அண்டதல்ல.
இதுக்கு பின்னால வந்து ஒரு சரித்திரம் இருக்கு. தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்கள் எல்லாத்தையும் சரியாக அந்த விக்டிம்ஸை சரியாக பார்த்தால் அதுல ஏன் இறுதியில வந்து தமிழ் மக்கள் தாங்களே பாதுகாத்துக் கொள்றதுக்கு வந்து ஆயுதம் இந்த வண்டு வந்த என்ற எல்லா விஷயங்களும் உள்வாங்கி யார் என்ன செய்தன்றதை பார்க்கறது தான் எங்களுக்கு கூட தேவைப்படுகின்றது. அப்பதான் உண்மையான நீதி நியாயம் கிடைக்கும். இல்லாட்டி சும்மா ஒரு ஒரு சரித்திரத்தை வந்து மூடி மறைச்சி சும்மா ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் படம் எடுத்து போட்டு நீங்கள் இதுக்குரிய ஒரு தீர்வை கொடுங்கன்னு கேட்கறது வந்து ஒரு நியாயத்தை தமிழருக்கு கொடுக்க போறது இல்லை. அப்ப செம்மணி எங்களுக்கு அந்த கதவையும் திறக்க வச்சிருக்கு. ஆகவே இப்ப எங்களுக்கு இருக்கிற தேவை என்னென்றால் இந்த முழு விஷயத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்துறது. செம்மணியை பிரித்து போர்க்காலத்தில் நடைபெற்ற விஷயங்களை பிரித்து வைக்கிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அப்ப இது ஒரு ஆபத்தாக இருக்கு. ஏனென்றால் இலங்கையிலே உங்களுக்கு தெரியும் சட்டமா அதிபர் திணைக்களம் இருக்கு, ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட். அந்த ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் பொதுவாக இது எங்களுடைய விஷயம் சம்பந்தமாக இல்லை, நான் பொதுவாக தான் சொல்றேன், இலங்கையில நீதித்துறையை பற்றி சொல்றேன். ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் இன்றைக்கு வந்து அரசாங்கத்துக்குரிய சட்டத்தரணி, அரசாங்கத்துக்கு எதிராக எதுவும் வந்தாலும் ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் தான் போறது. அதே நேரம் அதே ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் தான் குற்றவாளிகளுக்கு எதிராக வந்து வழக்குகளை தாக்கல் செய்கிறது. அரசு தரப்பில் இருக்கக்கூடிய பிழை செய்தவர்களுக்கு எதிராகவும் அதே திணைக்களம் தான் வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டி இருக்கு. அப்ப அதுல தெளிவாக வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. மற்ற நாடுகள்லேயும் வந்து ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஆனா அந்த ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வெறுமனே அரசாங்கத்துக்குரிய ஒரு சட்ட நிறுவனமாக மட்டும்தான் இருக்கு. அவர்கள் ப்ரொசிக்யூட் பண்றது ஏனென்றால் அது ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கு. அவை இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றது இலங்கையின் சட்டத்துறையில் ஒரு பொது பிரச்சனை, ஒரு பொது பிரச்சனை. அப்ப அந்த பொது பிரச்சனைக்குரிய தீர்வு ஒரு இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ். சரிதானே? அதுக்கும் இனப்பிரச்சனை காலத்திலே தமிழருக்கு நடந்த அநியாயத்துக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. அந்த இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ் ஒன்று உருவாக்கப்பட்டாலும் கூட அந்த இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆபீஸ் ஊடாக இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்க போறதில்லை. ஏனென்றால் இலங்கையில இருக்கக்கூடிய இனப்பிரச்சனை இனங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அந்த இனங்கள் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இலங்கை அரசு என்றது ஒரு இனத்துடைய ஒரு சொத்தாக வந்து மாறி இருக்கின்றது. மற்ற இனங்களுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பாக ஒட்டுமொத்த இலங்கை அரசே மாறி இருக்கின்ற என்ற கருத்தை சொல்லிதான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இதுக்கு முதல் இருந்த இளவரசர் ஜெயிட் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், ஒரு உள்ளக விசாரணை இலங்கையிலே பொருத்தமே இல்லை, பொருத்தமே இல்லை. ஏனென்றால் இலங்கைக்குள்ளே அந்த இனப்பிரச்சனையுடைய அந்த அதனுடைய தாக்கம் முற்றுமுழுதாக ஒட்டுமொத்த இலங்கையினுடைய அரசு இயந்திரத்தையே நடுநிலைமை தன்மை இழக்க வச்சிருக்கின்றது. ஆகவே அது ஒருபோதிலும் ஒரு உள்ளக விசாரணை ஊடாக இந்த இனப்பிரச்சினை சார்ந்த குற்றங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. ஆகவேதான் ஆக குறைஞ்சது ஒரு கலப்பு பொறிமுறையாவது உருவாக்கணும். ஒரு சர்வதேச விசாரணை தான் மிக பொருத்தம். ஆனால் ஆக குறைஞ்ச வந்து ஒரு கலப்பு பொறிமுறை என்று சொன்னார். அதுக்கு நாங்கள் ஒரு விட்டு கொடுப்பாக தமிழ் தரப்பு அறிவிச்சது. அப்படி ஒரு கலப்பு பொறிமுறையை நாங்கள் பரிசீலிப்பதாக இருந்தால் அதனுடைய முழு கண்ட்ரோலும் சர்வதேச மட்டத்திலே ஐநா மட்டத்திலே இருந்தால் மட்டும்தான் அந்த கலப்பு பொறிமுறையை கூட நாங்கள் கொஞ்சமாவது வந்து பரிசீலிக்கலாம். இல்லாட்டி அதுவும் எங்களை பொறுத்தவரை ஏற்கவே முடியாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. இன்றைக்கு திட்டமிட்ட வகையிலே நான் ஏற்கனவே சொன்னேன், பொதுவாக இலங்கையிலே குற்றவியல் சட்டத்துறையிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கக்கூடிய இந்த ஏஜிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் விஷயத்தை வச்சுக்கொண்டு ஒரு இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் ஒன்று அவசியம் என்ற விஷயத்தை தமிழருடைய பொறுப்புக்கூறல் விஷயத்துக்கும் தீர்வாக அதை கொண்டு வர ஒரு முயற்சி ஒன்று தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றது. நாங்களும் இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸுக்கு ஆதரவானவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. நாம் கடந்த பாராளுமன்ற வரவு செலவு திட்ட பேச்சில் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி கீழே வந்து நடந்த விவாதத்தில் வந்து நான் கலந்து கொண்டு வந்து இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸை நானே வலியுறுத்தினேன். அவர் சட்டத்தரணியாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை தான் நான் சொன்னேன். அதுக்கும் எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த தமிழருக்கு நடந்த இனப்படுகொலைக்குரிய பொறுப்பு கூறலுக்கு இடையில ஒரு தொடர்பும் இல்லை. எங்களை பொறுத்தவரை வந்து அந்த இண்டிபெண்டன்ட் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்தாலும் அந்த அலுவலகம் தமிழர்களுடைய இந்த இனப்படுகொலைக்கு விசாரிக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பாக அது இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த இனப்பிரச்சனையால ஸ்ரீலங்கா அரசு கட்டுமானத்துக்கு நடந்திருக்கின்ற பக்கசார்பான தன்மை நீக்கப்பட போவதில்லை. வெறுமனே ஒரு நிறுவனம் ஒன்றை புதுசாக உருவாக்குவதின் ஊடாக. அப்ப இதுதான் நிலப்பாடு. அப்ப இதை நாங்கள் அவசரமாக கையாள வேண்டும். இல்லாட்டி இந்த ஜெனீவா மிகப்பெரிய அளவுக்கு பிழைக்க போகும்.